அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ariyanai police academy Thiruvarur. So சீக்கிரமாக பார்த்தீங்க அப்படின்னா TECHNICAL எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப சீக்கிரமாகவே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்க மாணவர்கள் தயவுசெய்து நல்லா படிங்க. பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் ஓரளவுக்கு நம்ம சிலபஸ் கவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த பதிவில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், சிலபஸ் என்ன இருக்கும் TECHNICAL எஸ்ஐக்கான, அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நம்ம அகாடமி சார்பாக பார்த்தோம்னா டெக்னிக்கல் ஸ்டூடெண்ட்டு TECHNICAL எஸ்ஐக்கான டெஸ்ட் பேட்ச் பாசிட்டிவ் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுறோம். இந்த டெஸ்ட் பேட்சில் டெக்னிக்கல் சப்ஜெக்ட் மெட்டீரியல் மட்டும் இல்லாமல் ஜிகேக்கான மெட்டீரியல் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், பிடிஎஃப் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். அது கூட வந்து டோட்டல் ஒரு நாற்பத்தஞ்சு தேர்வுகள். இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற நண்பர்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மெட்டீரியல் கொடுக்குறோம், பிடிஎஃபாக கொடுக்குறோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் தான். நீங்கள் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நம்ம டெஸ்ட் வந்து என்ன ஆகுது, ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தளவுக்கு ஃபஸ்ட்டு டிகிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. முன்னாடி டிப்ளமோ இசி இருந்துச்சு, இசி மட்டும் இருந்துச்சு. அதை ஜிஓவை பாஸ் பண்ணி இப்போ பார்த்தோம்னா degree electronics and communication engineering E C. இதில் என்ன அப்படின்னா ட்ரிபிள் இ வந்து கொடுக்கல, இசிஇ கொடுத்து இசிஇ ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ ட்ரிபிள் இ எலிஜிபிளா அப்படின்னா not eligible. ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா computer science C S C, I T information technology, artificial intelli intelligence, அடுத்து டேட்டா சயின்ஸு, அடுத்து சில பேர் இன்டகிரேட்டட் ஃபைவ் இயர் கோர்ஸாக படிச்சிருப்பாங்க இந்த மேலே உள்ள டிகிரியை. இதை நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள். இவங்க மட்டும் தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி போலீஸில் ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ப்ளஸ் இந்த டிகிரி படிச்சிருக்கணும். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் காம்படிஷன் ரொம்ப க குறைவாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டெக்னிக்கல் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிங்க அப்படின்னா நல்லா பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பார்த்தோம்னா டோட்டலாக நூற்றி அறுபது கேள்விகள், பாயிண்ட் ஃபைவ் மார்க்கு ஒரு கொஷினுக்கு, எண்பது மார்க்கு ரிட்டனுக்கு எண்பது மார்க்கு. ஏன்னா ஃபிசிக்கல்லாம் கிடையாது, இன்டர்வியூக்கு பத்து, ஸ்பெஷல் மார்க்லாம் இருக்குது இதில். அதில் ஜிகேலேருந்து அறுபது கொஷின் வரும். ஸோ இந்த அறுபது கொஷினுமே இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும் கொஷின். ஸோ இந்த முறை தமிழில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதிகபட்சம் இங்கிலீஷில் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டெக்னிக்கல்லேருந்து நூறு கொஷின். ஸோ அந்த நூறுக்கு ஒரு எழுபது அடிச்சுட்டு ப்ளஸ் ஜிகேல ஒரு ஐம்பது அடிச்சிங்க அப்படின்னா நூற்றி இருபது கொஷின் போட்டால் கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸாம் பொறுத்த அளவுக்கு கேட் லெவல்லாம் இருக்காது கொஷினு, உங்களுக்கு வந்து மீடியமாக தான் இருக்கும் கொஷின்.
அதனால் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணினீங்க அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து அடிக்கலாம். எம்சிக்யூ டைப்பில் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணால் தான் முக்கியமானது. ஸோ எந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா அப்படின்னா வாய்ப்புகள் குறைவு தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே படிச்சுட்டு இருப்போம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருப்போம், நம்ம ட்ரிபிள் பேப்பர் வரும், சிஎஸ் பேப்பர் வரும், ஐடி பேப்பர் வரும். அதே போல் கவர் ஆகிற சிலபஸ் தான். இந்த இசிஇ படித்தவங்க, இந்த எலக்ட்ரானிக் டிவைஸ் அண்ட் சர்க்யூட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐடி ஸ்டூடெண்ட்டும் படிச்சிருப்பாங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சிருப்பாங்க, ஆர்டிஃபிஷியல் ஏஐ ஸ்டூடெண்ட்டும் படிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதனால் மேக்ஸிமம் ஒரே கொஸ்டின் பேப்பர் தான் உங்களுக்கு நான் வைக்க போகிறாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனி கொஸ்டின் பேப்பர் கிடையாது. இப்போ கேட்டில் பார்த்தோம்னா தனித்தனி டிபார்ட்மெண்ட் தனித்தனி கொஸ்டின் பேப்பர் நடக்கும். ஆனால் இங்கே ஒரே கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறதுக்காக எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு சிலபஸ் வந்து ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது. ஸோ எலக்ட்ரானிக் டிவைஸ் மொத்தம் பார்த்தோம்னா டெக்னிக்கலாக ஏழு யூனிட் இருக்குது. யூனிட் ஒன்று பார்த்தோம்னா electronic device and circuit, electrical circuit and machines, micro electronics. So இதெல்லாம் காமனான எல்லா டிப் அந்த காமன் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள paper. Micro processor, network, antenna propagation, communication engineering, இதெல்லாம் வந்து டெக்னிக்கல் எஸ்ஐக்கான சிலபஸ். அதாவது டெக்னிக்கல் ஜாப்பு பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தேவைப்படுறது. ஸோ அதனால் இந்த சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணுறது வாய்ப்புகள் குறைவு. அடுத்து ப்ரோக்ராமிங் அண்ட் அப்ளிகேஷன் கம்ப்யூட்டர்ஸு. ஓகேவா? ஸோ ஏழு யூனிட் இருக்குது. டோட்டலாக பார்த்தோம்னா ஏழு யூனிட் இருக்குது. இந்த ஏழு யூனிட்டுக்குமே தனித்தனி மெட்டீரியல் இருக்குது, இந்த சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி. ஜிகே பொறுத்தளவு science, social, geography, economics, polity, இதுதான் சிலபஸ். ஓகேவா? ஸோ வேறு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க, டெக்னிக்கலில் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தேர்வுக்கு நீங்கள் தயாராகலாம். கேள்விகள் வந்து மீடியமாக இருக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஷெடியூலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே டெஸ்ட்டில் டெக்னிக்கல் வரும், science, economics, polity, geography, history, current affairs syllabus base பண்ணி வைப்போம். ஏன்னா ஜிகேக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாகணும். ஜிகேலே பார்த்தோம்னா அறுபது கொஸ்டின். இதில் வந்து உங்களுக்கு ரீசனிங்கு, மேக்ஸ் இதெல்லாம் கொஸ்டின்ஸ்லாம் வரப்போகிறது கிடையாது. ஸோ ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் ஷெடியூல் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கடைசியில் பா டோட்டலாக பார்த்தோம்னா நாற்பத்தஞ்சு தேர்வுகள். ஒவ்வொரு தேர்வுலையுமே உங்களுக்கு ஆல் சப்ஜெக்ட் கவர் ஆகிருக்கும். டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். அதில் டெக்னிக்கல் சப்ஜெக்ட்லேருந்து one fifty question plus G K சப்ஜெக்ட்லேருந்து fifty questions வரும். ஸோ ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுற நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போயே படிக்க ஆரம்பிச்சிருங்க. பிப்ரவரி மாதம் நோட்டிஃபிகேஷன் வரது வாய்ப்புகள் இருக்கிறாங்க. பிப்ரவரிலேருந்து தள்ளி போனால் கூட மார்ச்சுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா நமக்கு குறைவான நாட்கள் தான் கொடுப்பாங்க படிக்கிறதுக்கு. ஸோ அதனால் இப்போ யார் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, ப்ரிப்பரேஷன் த தயார் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய டெஸ்ட் எழுதி பாருங்கள், நிறைய டிஸ்கஷன் பண்ணுங்கள், நோட்ஸ் எடுங்க, கிளாஸஸ் பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர் பயிற்சி மட்டுமே வெற்றியை தரும். உங்களுக்கு டெக்னிக்கல் சப்ஜெக்ட் சம்மந்தமாக, TECHNICAL S I சம்மந்தமாக doubts and material, notes, class எல்லாம் வேணும் அப்படின்னா eight six one zero double five six double nine four அப்படி நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.